விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி கோவிலில் மாசி மாத பௌர்ணமி 108 திருவிளக்கு சிறப்பு பூஜை.
அங்காளியே போற்றி போற்றி.
தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பிரசித்தி பெற்ற அம்மன் தலங்களில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று 108 திருவிளக்கு பூஜை நடைபெறும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று பிரபலமான அம்மன் ஸ்தலங்களில் 108க்கும் மேற்பட்ட மகளிர் ஒன்று கூடி திருவிளக்கு பூஜை செய்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மாசி பௌர்ணமி தினத்தன்று மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் காலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மன் அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்த பின் பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். மாலை 6 மணி அளவில் உற்சவர் அங்காளம்மன் திருவிளக்கு பூஜை நடைபெறும் மண்டபத்திற்கு கொண்டுவரப்பட்டு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்கு ஏற்றி வைத்து பூஜை செய்து நாடு நலம் பெற வேண்டி கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
பாகமாம் பிரம்மன் சிறப்போகத்தால பார்வதி பிரம்மலோகானத்தால.
இதில் கோவில் உதவி ஆணையர் ஜீவானந்தம் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் சுரேஷ் பூசாரி மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை தரிசனம் செய்தனர்.
அல்லல் அழியாத அங்காளியே போற்றி போற்றி. உன் காரணம் காரியம் யாவும் நீயே போற்றி.